ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு.
மேல இருக்குதா என்னடா என்னவா மச்சான்? வா, எங்க அல்ல வர்றது இது வர்றதுக்கு என்ன பேசி பண்ணோம்.
பாரு எப்படி இருக்குது மீன். ஆயிரம் ஆயிரம், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறு, நானூறு, ஐநூறு, ஐநூறு, அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு. எடுப்பா.
எல்லாம் கேட்குறேன், அப்படிதான் இருக்கேன். என்னதான் அவன் பாக்குறேன்
ஆயிரம் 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 எட்நூறு எட்நூறு, தொள்ளாயிரம், ரெண்டு பேர் ஆயிரம். ஆ எடு.
மச்சான்.
வேற என்ன கத்த வச்சுதான் வேடிக்கை பார்க்கணும். ஆயிரம் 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 மீன் கல்லு மேலாகுது. ஆயிரம் ஆயிரம், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு.
மச்சான்
ஆ ஆயிரம் ஆயிரம், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி அறுநூறு, முந்நூறு, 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 முந்நூறு. வேலாயுதம் ஆயிரத்தி முந்நூறு.
மச்சான்
இன்னொன்னு எடுத்துருவா, இன்னொன்னு எடுத்துருவாயா.
மச்சான், இன்னொரு சைஸ் விட்டு வந்து வந்து எடுத்துருவான்.
மீன் இருக்குதா உன்னா? ஹோட்டலில் போயாச்சா வளர்த்தால போறேன். ஐயோ அந்த வாண்டி என்ன சொல்ல கொடுக்குது.
இது எங்கன்னா தள்ளி எங்கன்னா போக போகுது?
அவன் தான் பேசி வாடகை சரி, நம்ம சூப்பர்
யார் அந்த பையன்?
இங்கே இடமே இல்லை, எங்கேயோ போய் போகணுமே.
அம்மா போய் தள்ளுமா.
மூணு மூணு மீன் கேளு கேளு.
ஆயிரம் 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 ஆயிரம், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு.
சாய்
ஆயிரம் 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 ஆயிரம், ஆயிரத்தி நூறு, இருநூறு, முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு.
சா
இன்னொரு மீன் போட.
ஒன்று ஒன்று வாஷ ஆ அப்படியே விடு. ஏய், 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 ரெண்டு தான் விடு விடு.
ஆயிரம் ஆயிரம்
தலை பாரு இது.
ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு. தூக்குண்ணா.
இருக்கு இருக்கு உன தலை அவ்வளோண்ணா. காசு அவன் முடிஞ்சிச்சு. கேள்வி தலை பாரு. வாரீங்க வரல.
வேற என்ன இருக்குது? சரி விடு, இது வரத்து விடு.
ஓகே வர முடியும். ஏய் தலை தலை பாரு.
இல்ல இல்லண்ணா, இல்ல தூக்குண்ணா நீ.
விடு தள்ளு.
ஆ விடு விடு வார.
ரெண்டாயிரம் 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 ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, எட்நூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நூறு, இரநூறு, முந்நூறு, நானூறு, நானூறு, ஐநூறு, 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 ஆயிரத்தி
ஆயிரத்தி ஐநூறுரூவா விடுக்கா.
ஆ வா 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 வா.
ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி அறுநூறு, அறுநூறு, எழுநூறு, எழுநூறு. எடுடா தீனா, எடுடா. ரெண்டாயிரத்தி எழுநூறு.
ஏன் மாத்தி மாத்தி விட்டுனுக்குற? சரி சரி, அவங்களுக்கு எது தேவையோ அதை
ஏ கடவுரா கடவுரா.
கடவுரா கடவுரா.
விடுக்கா விடுக்கா விடுக்கா.
மூணாயிரம் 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 மூணாயிரம்.
லைட்டாக வேணா ஒரு நாள் புரிஞ்சா?
மீன் சின்னோண்டு மீன் அது என்ன சண்டவாளி வயிற்றுல உண்மைதான். ரெண்டாயிரத்தி ஐநூறு, அறுநூறு, எழுநூறு, எழுநூறு, எட்நூறு, எட்நூறு, மூணாயிரம், மூணாயிரம், மூணாயிரத்தி நூறு, மூணாயிரத்தி அறுநூறு, மூணாயிரத்தி முந்நூறு, மூணாயிரத்தி முந்நூறு, மூணாயிரத்தி முந்நூறு, நானூறு, மூணாயிரத்தி நானூறு, மூணாயிரத்தி ஐநூறு, மூணாயிரத்தி ஐநூறு, மூணாயிரத்தி ஐநூறு, மூணாயிரத்தி ஐநூறு.
ஆ தென்னாங்காச்சு எழுதுப்பா.
ஏய் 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 திருநாசே பட்டு நிமிஷம்.
ஆ ஆ தூக்கிட்டா தூக்கிட்டா போல. ஓடு ஓடு ஓடு.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்
ஓய்
ஆயிரத்தி ஐநூறு,
ஏய் கேக்குறேன் கேட்டு வரேன் கேட்டு வரேன்.
ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, அறுநூறு, அறுநூறு, எட்நூறு, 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 ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி எட்நூறு.
ஏய்
லைன் மீன் விலை மாதிரி போகுது.
ஏய்
மீனுங்க சரியில்லை, வாய்மை வெட்டி தெரியாதுங்க. வெட்டி தீ எத்தனை தான் வாங்கல. என்ன காசு?
வரு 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 வரு.
ஆயிரம் ஆயிரம்
எது என்னடா அப்படியே இருக்குதான் வயலில் இருக்குதான். ஆ போய் பாரு.
ஆயிரம் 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 ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு.
ஒண்ணா
என்னடா பாப்பா, நான் இந்த காசு கொடுக்க கூடாது. இன்னொரு நூறு ரூபாய் போட்டு கொடுத்தேன். என்ன கொண்டாண்ணா?
கணேசனா, நல்லதே கெட்டதே எடுத்துன்னு இதெல்லாம் பண்ணலாமா?
வாலியா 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 வாலியா
நல்லதே கெட்டதே நம்ம எடுக்கிற இது பண்ணலாமா? ஒரு பத்து பரலா தான் இது.
வா வாலி வா. என்ன என்னப்பா?
கணேசனா, ஒரு பத்து பரல என் நல்லதே கெட்டதே எடுத்துன்னு ஒரு பத்து பரல இனி கொடு.
ஆயிரம் ஆயிரம் ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு. எடுப்பா, காசு கையில கொடு. தூக்கு வாழைப்பொடி. என்னண்ட போ, என்னண்ட போ,
ஏ
போடு போடு.
ரெண்டு ரெண்டு போடுமா, ரெண்டு ரெண்டு போடுமா, கேளு கேளுங்க. என்ன
ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு
ஏங்க நீ கொடுக்கல? ஓ ஜேம்ஸ் பாரு போய்.
ஏய் கேத்தா இடமே இல்லை, நீ வேற கொத்த உள்ள போய்.
ஏவா.
ஆ போன் வச்சு கூட பண்ண முடியாது. ஆ
ஆயிரம் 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 ஆயிரம்.
வந்தாலே எடுத்தே மறைச்சிக்கிறேன்.
கொண்டாப்பா.
என்ன?